சாமி தாய போல தாரகேத்தவா கணபதியே சரணா. அவர் தலிக்கிழத்துல அமர்ந்து கொண்டு வர்ற கணபதியே சரணா. கணனுக்கு முன்பிருந்தவா கணபதியே சரணா. அவர் தத்திக்கு முன்பிருந்தவா கணபதியே சரணா.
எவளுக்கு?
தாய போல தாரகேத்தவா கணபதியே சரணா.
ஏய், மாலை போடுறதுன்னு சொல்றா, சரி கவர தருவாங்க.
சிவ மூலமந்திர எழுந்த வாசகா கணபதியே சரணா. சாமி முக்கியமா வந்து காணுங்க கணபதியே சரணா. சுடகந்தா கோவிந்தா நாராயண தேவா
வயசாகல தரதில்ல.
செந்தாமரை கண்ணா திருக்குளத்து மாயா. அவர் காட்டு துளசிய அவர் காட்டு துளசிய அவர் காட்டு துளசிய புடுங்குவாரா? கரண கரணை அவர் கருப்பரமாயவர். என்ன கரண கரணியா அவர் கரண கரணையா என்ன கரண கரணையா கழிப்பாரா?
போட்டு வைன்னு
கோவிந்தா என்ன சொன்னா போடுவாரா?
நாலு பாயிண்ட் போட்டு வைன்னு நாலு பாயிண்ட் போட்டு வைன்னு நூறு நூறு பாயிண்ட் கேளு.
காக்கா கோலா என்ன காக்கா கோலா காக்கா கோலா கருகோலா இன்னைக்கு என் பொண்டாட்டி கோல போல கரகோலா என்ன காக்கா கோலா காக்கா கோலா காக்கா கோலா கருகோலா உங்க மாட்டாடு உங்க மத்தல கடை கோல போல கரகோலா.
போட்டியில் அடியில் சென்டர்ல உட்காந்து பத்து ரூபாய் வெறும் போட்டி வந்து நல்லா அடியில் பத்து ரூபாயோட உட்காரக்கூடாது.
நான் அந்த மாதிரி சோக்க பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனையா என்ன பச்சடிச்சு போல இருக்க எனக்கு பச்சடிச்சு போல இருக்க பச்சடிச்சு போல இருக்க பல்ல பாருங்க. இந்த பாக்கால கோமாளிக்கு வாய் பாருங்க. என்ன அந்த கலை கோமாளியெல்லாம் அந்த கலை கோமாளியெல்லாம் அந்த கலை கோமாளியெல்லாம் அப்பளத்தில இந்த கலை கோமாளி நாடகத்தில என்ன கட்டு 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 வரா அவர் கட்டு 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 வரா கட்டு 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 வரா கப்பல் செல்லசியா ஐயோ பெருமான கோமாளி அவர் எங்க பெருமா அவர் எங்க பெருமா அவர் எங்க பெருமா இளைய பெருமா திரும்பியும் ஆசைப்படுத்த ஒரு வந்தன அப்படி வந்தனக்கு அப்ப மாறி வந்தனா. அம்மா மாறி வந்தனக்கு அப்ப மாறி வந்தனா. நாடகத்தை கால வந்த தாய்மார்களுக்கு வந்தனா. நீங்க உச்சாரு உச்சாருக்கு வாழச்சாரு உச்சாரு உங்க காது ஜோடி உச்சாருக்கு காது செய்து உச்சாரு கொண்டு ஜனங்களுக்கு கொண்டு வந்த சந்தனா சந்திரன் சந்திரிக்கு மாறே கோவில சந்தனா சந்திரத்தை போட்டு கொள்ளுங்க. என் பெரியவர்களே, கிளையர்களே, தாய்மார்களே, நாடக கலைஞர்களே எல்லோருமே சந்தோஷமா கதை கேளுங்க. அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். ஓடு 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 சைலேட் சத்தா தம்பி ஏம்ரா ஏ நிராத்தி நிராத்தி நிராத்தி
ஏய், பத்து ரூபாய்க்கு மூணு.
என்னது?
நீ கேட்டியே.
ஏய் முன்ன முன்ன நாடக விட்டுக்குது கெட்ட வாரம் பேசிக்கிட்டு.
ஆமா.
ஏ தம்பி பிபி குதி
ஏய் ஏய், பிபி ஊதி.
சைலேட் சத்தம் தூங்குறாள் கூட மாதிரி எந்திரிச்சுக்கிட்டாரு.
ஆ
பிபி ஊதிங்கிற ஒருத்தன் பிபி கூதிங்கிறான்.
ஆ ஆமா.
என்ன
ஆ
ஆண்பார்ந்த பெரியவர்களுக்கும் நம்ம திறமை பெருமைக்குரிய தாய்மார்களுக்கும் இன்னும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ கண்மணிகள்.
ஆ ஆமா ஆமா.
இன்னும் நம் வடநாடு என்றால் நம்மளுக்கு போல் நாடக குரு பெரியர்கள் எத்தனை பேர் இருக்கலாம்.
ஆ ஆமா.
அந்த நாடக கலை குரு பெரியர்களுக்கும் இன்னும் எப்படா கூத்த ஆரம்பிப்பாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
காவேரி மேஸ்திரி ஐயா அவர்களுக்காக எப்படா கூத்து விடுவாங்க, எப்படா கூத்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு ஆசை ஆசையாக கூத்து பார்க்க வந்தவங்களே, கூத்து பார்க்க வராதவங்களே, கூத்து பார்க்க வந்தது மட்டும் இல்லாமல் இப்படி லைட்டு மரத்துக்கு முன்னாடியே போட்டவங்களே, இல்ல போடாதவங்களே.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ என்னத்த என்னத்த போட்டாங்க?
ஓய் இவ்வளவு காலையில போய் கோயிலுக்கு முன்னாடி போட சொல்றீ தாயலே, வாய்க்கு வெத்தலை பாக்க.
ஆ சரி.
இன்னும் ஆசை ஆசையாக விட்டவங்களே விடாதவங்களே, நீ விட்டுக்கிட்டே இருடா.
அது என்னதுப்பா? அது என்னது?
இல்லப்பா மூத்திரம்.
ஆஹா.
விட்டவங்களே விடாதவங்களே, இன்னும் அடிச்சவங்களே அடிக்காதவங்களே, அதுதான் this is
ஆ அது என்னது?
போட்டார்.
அவர்களுக்கு இன்னும் வயசுக்கு வந்த தாய்மார்கள், வயசுக்கு வராத கண்மணிகள், இன்னும் இன்னைக்கா நாளைக்கா ராத்திரிக்கா இல்ல செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கா வரலாம் வரலாம் என்று வயசுக்கு வராதவைகளே, எழுபது எண்பது தொண்ணூறு நூறு வயசு மாணவிகளே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், அவங்கெல்லாம் மாணவிங்க இல்ல, ஆயா ஆயா பாட்டிங்க.
ஓய் இருப்பா, அப்புறம் தம்பி. ஓய், ஓ அப்படியா?
ஆ
இல்ல பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசு மாணவிகளே, அவர்களுக்கு நம்முடைய சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் நல்லூரை சேர்ந்த மாதேஸ்வரர் நாடக சபையின் சார்பாக சத்தம் போட்டீங்க குஞ்சு அறுத்து போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அனைவர்களுக்கும் என்னுடைய முத்தான முதல் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சோற கொடுத்துட்டு ஏய் தட்டுறா திரும்பி உட்கார்றா, சோத்தை திருப்பி காட்டிக்கிட்டு இருக்கிறான். இல்லப்பா தெரிவிக்கலாம்.
ஆ ஆ
நன்றி. சரி, அது பார்த்துட்டு நிறுத்துப்பா. நான் தம்பி பொட்டிக்கார வந்தது ஒருத்தனே பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தா இவன் என்ன பைத்தியக்கார புண்டை பேச்சு மாத்தவா
ஆ சரி. ஆறு மசாலக்காரர.
ஆமா ஆமாப்பா.
என்ன கேட்பாங்க.
ஆ
அதனால அப்படி காரையில வந்தது விளையாடிக்கிட்டு இருக்கும், களைப்போட்டியா இருக்குது.
ஆ. ஏய், கலப்பா இருக்குது.
சரி, நீ தப்பு தப்பா பேசாத, ஒரு குடல வாயில போடு.
தப்பு தப்பா பேசாத. ஆ போட்டுக்கிறேன்.
இல்ல அப்படி கலப்பா இருக்குது, பரவாயில்ல, ஒட்ட சொல்லி பார்க்கலாம்.
ஆ ஏய், வந்து கொண்டு இருக்குது பாரு.
ஆ வரச்சல வரச்சல,
வராங்க வராங்க வராங்க.
வணக்கம் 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 வாங்க வணக்கம் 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 வாங்க.
வாங்க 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 வாங்க, கையடிக்கிற வாங்க. ஆ வாங்க என்ன வாங்க என்ன வணக்கண்ணா வணக்கண்ணா. ஓ ஐயா ஓப்பா, ஓ ஆட்ட ஓப்பா,
ஏய் ஆடா
ஏய் ஏய்
உண்மையில எத்தனை பார்த்து பார்த்து அடிக்கிறான். என்னடா வாங்க வணக்கிறதுக்கு எந்த புழுத்து புழுத்துறான்?
ஆ என்ன?
ஏய் அண்ணனா உனக்கு தம்பியா நானு?
இல்ல ஓ இரு, இது பத்திரமா வச்சுட்டு வரேன்.
ஆ ஆ
இது பிடிப்பா. வந்தது வணக்கங்க அண்ணன்.
ஆ
ஆ சரி.
ஒண்ணு கை கொடுக்கணும், இல்லைன்னா வணக்கம் வைக்கணும், இல்லையா கும்பிடு வைக்கணும்.
ஆ ஆ அதானே.
திரும்ப வந்தது சப்பு சப்புன்னு அடிக்கிற. அண்ணா வணக்கண்ணா.
அட பின்னி விடுவேன் பின்னி.
ஏ அப்பா பின்னி விடுவியா?
ஆமா
ஒரு இரநூறு கேத்து பின்னி கொடு.
ஆ
தடுக்க விடுவேனா?
மாட்டுச்சாலை ஒழுவுது.
ஏய்
என்னமா பின்னி போடுவ நீ?
ஆ ஆ
அடியில பின்னி விடுவேன்.
ஓஹோ அடியில
ஆ
ஆ
அண்ணானு கூடத்துக்கு தான் இவ்வளவு கோவமா?
ஆமா.
ஆமா.
ஏண்டா என்ன பார்த்து அண்ணாங்கிற இவ்வளவு கூட்டத்துல?
ஆ
நீ நானும் ஒரு தாய்க்கு பிறந்தீங்களா?
ஆ
ஆ
இல்ல சித்தம்மானா பெரியம்மானா?
ஆமா.
ஆ.
இல்ல உங்க ஜனநாய் மாவனா?
ஏய், சின்ன
ஏன்னா வாய் தெருக்கால அடிக்கிற அருவு கட்ட புண்டா.
ஆடாடா.
என்ன போயிடுச்சு
அடா உங்க சின்னம்மா மாவனா பெரியம்மா மாவனா?
ஆ
ஆ
இல்ல ரெண்டு பேரும் ஒரு மலையில பால் குடிச்சோமா?
ஆ ஆ
யாரு யாரா அண்ணன்?
அண்ணன்
அருவு கட்ட
ஆ
விக்கிக்கிச்சு அப்படிங்கிற
ஆ
ஆ ஆ
அண்ணானு கூப்பிட்டா தானே அடிக்கிறான்.
ஆமா.
மாமா வணக்கம் மாமா.
ஆடா.
ஓ என்ன தெரியல புழு கறக்குது எனக்கு.
அப்பா பாப்பா பாப்பா இல்ல ரெண்டுக்கு தானே பாக்குறேன்.
ஏண்டா உம்மா கூட பிறந்த நானு,
ஆ
இருக்குது இருக்குது. ஓய்
உம்மா கூடயா பிறந்த நானு.
ஆஹா
ஓ மாமான்னு கூப்பிடுறிய,
ஆ
ஆ
எதில்றா மாமா?
ஆ ஆ
உங்க அம்மாவோட ஒட்டி பிறந்த தாய் மாமனா?
ஆமா.
இல்ல உங்க அக்கால கட்டிக்கிறனா, தங்கச்சி கட்டிக்கிறனா,
ஆ
ஆ
இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் அருள் போய் எங்க அத்தைத்த வந்து
டேய்
ஆ ஆ
பாத்துருப்பனா?
ஆ
யாருக்கு யாரா மாமாங்கிறா?
ஆ
ஆமா.
சரி வா சித்தப்பா.
ஆ
ஓ ஆயா, இவனை கூப்பிடுறதே தப்பா போச்சுடா.
ஏடா
போடு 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 போடு. ஏடா ஆழ்த்தம் படிச்சுக்கிறான்னா ஏழாட்டம் கொட்டுது.
ஆ
ஆ ஆ
சரி அண்ணானு கூப்பிட்டு அடிச்சு மாமா அண்ணா அடிக்கிறேன், சித்தப்பானாலும் அடிக்கிறேன். ஓ தாத்தா தாத்தா, அட ஓ தாத்தா,
சரி. அடே டேய் ஆறாமா தாத்தாங்கற
இல்ல பொட்டிக்கார தாத்தா,
ஆ ஏங்க
அவன் அப்படி கூப்பிடு.
அவர் தாத்தான்னு கூப்பிடுற, இவன் கோபம் பண்ணிக்கு வரான்.
ஆ
ஆ அந்த ஆளை கூப்பிடு.
அண்டாவை கூப்பிட்டா.
ஆ
ஆ அந்த அந்த ஆளை கூப்பிடு.
சரி அண்ணா மாமா தம்பி சித்தப்பா பெரியப்பா
ஆ ஆ
ஆ
வா தாத்தான்னாலும் அடிக்கிற,
ஆ
ஆமா.
இருந்தாலும் என்னன்னு சொல்லி விட்டா ஒத்துக்குவான்.
யோ
ஏய் இப்ப வருஷம் என்ன நடக்குது?
வருஷமா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி பதிமூணு,
ஆ ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்யூட்டர் காலம்.
இது அட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமா, இந்த குளிர் காலத்துல அவன் கொண்டாந்து அவன் கடப்பாருங்க கம்பி விடுங்க.
ஆ
எங்கடா?
என்னப்பா கம்ப்யூட்டர் காலங்கிறா?
ஆ
ஆமா
இல்லப்பா, நாகரிகமான காலம்,
ஆ ஆமா.
ஆமாங்க.
நல்ல மதிப்பு மரியாதை கூப்பிடுங்கிற.
ஆமா.
ஆ
என்னன்னு கூப்பிட்டா ஒத்துக்கோ தம்பி, என்னன்றா கூப்பிடலாம்? நான் வாடா கொம்பலா வா.
ஆ
அவன் தானே சொல்லி கொடுத்தான் கரெக்டா.
பரவாயில்ல பரவாயில்ல.
நீ நல்லா இந்த வருஷம் நீ பாஸ் ஆயிருவிடா. கரெக்டா அவன் யோசனை பண்ணான்.
ஆமா இப்படியே கூப்பிடு.
ஆ
அண்ணா மாமா தம்பி சித்தப்பா பெரியப்பான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆமா.
ஆமா.
போடா கொம்பலா வா.
ஆ
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படி கூப்பிடு.
ஆ
அம்மா நீ எங்க பார்த்தாலும் இப்படியே தான் கூப்பிடணுமா?
ஆ
எங்க பார்த்தாலும் அப்படியே கூப்பிடு.
கூத்துல தான் கூப்பிடணுமா இல்ல கூத்து முடிச்சு விடுச்சு
எங்க பார்த்தாலும் சரி.
ஆ
காலையில பெண்ணாகர் நாலு ரோட்ல போய் கூழு குடிக்கிறீங்க, கடையில பார்த்தாலுமா?
ஆமா அங்கேயும் அப்படியே கூப்பிடு. ஆமா.
ஆமா.
போடா கொம்பலா வாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஐயோ ஐயோ அப்பா, அதுக்கு தந்தா அப்படி கொரோனா வந்து
ஆ
ஒரு தடவை கொரோனா வந்துச்சு, குப்பை புழு வந்துருச்சு, இது புயல.
சரி. ஏய் புயல். ஆமா
ஆ ஆ
சரி உன்னை எங்க பார்த்தாலும் எப்படியா கூப்பிடுறேன்,
ஆமா.
ஆ
இப்படி கலப்பா இருக்குது, ஒரு ஆள் ஒட்டு சொன்னேன் அது சீக்கிரம் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ எப்படி
ஒட்டு ஒட்டு பார்க்கலாம். உனக்கு எப்படி சாவு கிடைக்குது அப்படி ஒட்டு.
ஆ
உக்காந்து நின்றுக்குதா?
உட்காந்தா தாண்டா வாட்டம் கிடைக்கும்.
அப்படியா?
ஆ
அவர் முன்ன படுத்துக்கிட்டு இருந்தாரு,
ஆ
ஆ
இப்போ உட்காந்துக்கிறாரு. எவ்வளவு வாட்டம் பாரு பையன்.
சரி ஓகேயா.
ஆ
உட்கார் உட்கார். டே டே அடிக்கிறா, டே பழக்கடத்தாலையா? ஏண்டா ஓ நாத்தம் நாத்தம். முட்டை சாப்பிட்டியா? ஆ சுக்குன்னு அதுக்கு தாண்டா இடம் உட்காரும் போது பருங்குது.
அதான் சாப்பிட்டேன். ஆமா, டேஸ்ட்
சரி, இங்க இருக்கிறவங்கெல்லாம் கூத்து பார்க்க வந்தாங்களா இல்ல சூத்த பார்க்க வந்தாங்களா?
ஆ நீ தானே உட்கார சொன்ன.
உட்கார சொன்னா இப்படி உட்கார அடி எந்திரா.
ஆ
அந்த இடம் சரியில்லை, இங்க இதுல உட்காரு.
ஆ உட்கார்ந்தா.
ஆ உட்காரு. சண்டாளா அப்பா
என்னப்பா இது?
சாமி பணம் கொடுத்தாலே பரவாயில்லடா.
ஆமா.
ஐயோ கிட்ட நிக்க முடியலடா. உக்காந்துக்கிட்டியா?
ஆ
ஆ சரி, வாய் தோற.
ஆ
வாயை திறந்து வாய்கிட்ட கையை ஓட்டுறான்.
வாய் திறக்க. அப்படியா? சரி, ஓட்டிட்டேன்.
இந்த கல்லு தெளிவெல்லாம் குடிப்பியா?
அதெல்லாம் நம்ப நமக்கு பிடிக்கும்.
அப்படின்னா வாய்க்கு வாய்கிட்ட கை ஓட்டு.
ஆ ஓட்டிட்டேன்.
ஓட்டிக்கினியா?
ஆ ஆ முடிக்கிட்டேன்.
கண்ணை இருக்க முடிக்கா? ஏன்னா அது குளிர் காலம்.
என்ன காலம்?
இது குளிர் காலம்.
குளிர்காலம்.
ஆ சரி.
ஏ குளிர் காலமடா.
ஆ சரி சரி.
பால் இறக்கி நாலு மாசம் ஆகுது.
ஆ
வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா நுர துப்பிக்கிட்டு வரும்.
ஆமா.
லேட்டா வரும், ஆனா லேட்டஸ்டா வரும்.
ஆ ஆமா ஆமா சரி சரி.
இந்த போக்கஸ் லைட்டுக்கு அதுக்கு கண்ணு மேல பட்டுருச்சுன்னு வச்சுக்கா, கண்ணு தெரியாது.
ஆ ஆ மூடிட்டேன்.
கண்ணை இருக்க முடிக்கா? நல்லா வவரப்பா சாப்பிட.
ஆ
உடனே பார்த்தலாம். உட்கார சொல்றான்னா என்ன? டே உட்கார்ந்தா இப்படித்தானே உட்காரணும். இவன் உட்காரும் தாயல் மேலையும் கத்துது கீழையும் கத்துது. ஆனா விரிக்க முடி போடுற பாவாய.
கோழிக்கறி முட்டை
சரி, இப்ப எதுக்கு நடிச்ச?
ஆ யோ வாய் திறக்க சொன்ன சிப்பா வித்துட்டு ஒரு மிளகு சாட்டு வாயில வைக்கிற என்ன அது?
திறந்த ஆமா அப்படித்தானே இருக்கும்.
ஆ
அப்படியே பிச்சு பிச்சு இருந்திருக்குமே.
ஆமா.
நீ இப்படி ஒட்டுமடா கருமா எத்த பாணியா தெக்க போற தெரியுமா?
ஆ ஆ
ஓய் செம்பமலை ஊத்தமலை பிய்ய பாத்தீனா அங்க மரத்தோட ஏறி.
ஆ ஆ மரத்து மேல ஏறி கிணறு குற்றால மரத்துக்கு மேல ஏறி.
ஆமா, மரத்து மேல ஏறி கிரண குட்ட கோயில செஞ்சுட்டு பள்ளிக்கூடம் கல்யாண மண்டபம் இப்படி தண்ணி தேங்காய் இருக்குது.
ஆ ஆ ஆ எதுக்கு?
நீங்க உட்காந்து உங்க அம்மாலும் மேல போங்க, மரத்து மேல ஏறிக்குது. ஓ ஆயா இறுக்கி கட்டிக்கிட்டான துண்டா கோயில்ல ஓட்ட. இல்லப்பா, நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
விடிய விடிய இந்த ராஜ சபைய அகரத்துக்கு விகடு பேச்சும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் நகைச்சுவை ரயில் பப்பன்.
ஆ ஆ ஆ ஓஹோ. போக போற ரயிலுக்கெல்லாம் கறி அள்ளி போட்டுக்கிட்டு
விடிய காலம் உக்கா கொலாய்க்கு வாட்சி பிடிக்கும் பப்பு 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 போகுது.
என்ன பண்ணுங்க?
அது கரியல்லி போடுற பப்படியா?
ஆ
நான் சொல்றது நகைச்சுவை ரயில் பப்பன்
ஓஹோ, அப்படின்னா ஓ அது தாசம் தாரு, அது தாசம் தாரு,
கோமாளி தாசர். ஆமா, பப்பு பப்பு எப்ப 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 இருப்பாங்க அவங்க.
கோமாளி தாசம்.
இவ்வளவு லைட் போட்டு அந்த மூஞ்சி போடுற மினுக்கிறத என்ன மின்ன பின்ன கோமாளி தாசகர் தாஜ விட்டாராங்கிற.
என்ன என்ன பண்ண இதெல்லாம்? யோ, இதெல்லாம் செயற்கை இல்லை, இயற்கையாக வருது.
ஓஹோ, இருக்கியா ஆயா?
இப்ப எல்லாம் கணம் சுண்ணாம்பாட்ட மூஞ்ச பூஞ்சி பூச்சிட்டு வராங்க, அது மாதிரி எல்லாம் இல்லை, இதெல்லாம் இயற்கையாக வருது.
ஓஹோ, அது வேணா ஒன்றுதான்.
ஆ ஆ
சரி, நீங்களும் எடுத்துருக்கோயா?
எந்தூரு
அட ஐயா, எந்த இருக்கையா?
மரியாதை தெரியாத, ஒரு டிசிப்ளின் தெரியாத பேசுறாரு.
என்ன பகுத்தறிவு இல்லாத கூதி அப்படிங்கிற. ஏடா இங்கிலீஷு புளுத்துற புளுத்துக்கு
சும்மா நான் படிக்கிறேன் பண்ண எங்க அப்பா அம்மா என்ன படிக்க வைக்கல?
உள்ள பெண்ணாகிற நாலு ரோட்ல இருந்து இது என்ன ஒரு வண்ணாத்திப்பட்டி, இங்க தெரியாது கொண்டு போய் அங்க இறங்குறான் அக்ரஹாரத்துல.
ஆ
இவன் புளுத்துற புளுத்து இங்கிலீஷ் டிசிப்ளியா என்ன புளிச்சா பண்டா?
புளிச்சா வந்தா. ஆ
நீங்களா எந்த ஊரியா?
யோ, நம்ம ஊரு நம்ம ஊரு நல்லூரியா?
ஆ ஆ, நம்ம ஊர் நல்லூர்.
நல்லூர்.
நல்லூர் இடத்துக்கு வந்துக்கிறீங்க?
ஆமா, ஈயம்பூசத்துக்கு.
அடாடா, தெரியாது போச்சு.
ஆ
இல்லைன்னா டேக்ஸியா தூக்கிட்டு வந்துருப்பேன்னு.
ஏன் என்னத்துக்கு?
எங்க எங்கள் பாட்டி இது பதிவு அறுபத்தி ஏழு வருஷமா ஒரு பண்டை ஓட்ட விழுந்து போச்சு.
தேவிதாவா? ஆ
எங்கள் தாத்தனால அடைக்கவே முடியல.
சரி.
உங்க பாட்டி வந்து ஓட்டையா தான் கொண்டு அடைச்சு விட்டுறேன்.
எங்கள் பாட்டி ஓட்டி அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு கடைச்சா தங்கவேல் கோட்டையை தின்னுபிட்டான்.
தங்கவாளி செத்து போயிட்டானா?
அவனும் செத்து, எங்கள் தாத்தனும் செத்து.
ஆ ஆ
ஓயா யோ, நீங்கெல்லாம் எந்த ஊரு என்ன வேலைக்காரன்னு கேட்குறேன்.
யோ, நாங்கள் ஒரு நாடகக்கார்.
ரோட்டில் போகிறது வாடகைக்காரு தான்.
கார் இல்ல, கவலைய பக்கம் கலை கூத்தாடிகள்,
ஆ,
சரி.
ஓஹோ,
கலை வித்வானர்கள்.
எப்படி எவ்வளோ வித்துங்க?
என்ன
என்னமோ கலை வித்தவ நீ. ஓ, ஏ போடா, நீ புட்டை முடிக்கிட்ட வந்தது லொட்டு லொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
படிக்க தெரியும் கலை வித்வானர்கள்.
ஏப்பா என்ன ஓப்பா இது டொப்பிங்கள கலை வித்தவர்கள். உங்க செட்டு பேர் என்ன?
யோ ஸ்ரீ தோட்டிக்காட்டு முடியப்பன் துறை மாதேச நாடக சபா நல்லூர்.
ஆ, நல்லூர்.
ஆமா.
சரி, இந்த தீபபலி தெய்வீக சபை சிங்கார மேடை இன்னைக்கு எதற்காக அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க?
ம் ஆ
காரணம் என்ன?
வாத்தியார் வர நான் சிஷ்யன்.
அப்ப நீ யாரு? அதை புடிய கையில பார்த்துட்டு அம்மாப்பா குதியா குதியா குதியா. என்ன முழு கூடத்துல தாயாலிட்டு அவசர போறா தெரியுறா?
நான் தான் சட்டி வாதம் அடிச்சு.
அப்படியா? சரி சரி போ. கருப்பு சட்டி எடுத்து போடு. வாங்க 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 வாங்க.
ஆ வணக்கம்.
கையெடுக்கிற
கையெடுத்து கூட சோறு எப்படி சாப்பிட்டோம்?
கையெடுத்து விட்டா சோறு வகுத்துக்கு எப்படி சாப்பிட்றதா?
ஆமா.
ஏ துணி கும்பிட்றது இல்லை, சும்மா கிடக்கிறதுங்கிறேன்.
ஏய் படவார ராஸ்கோல், எடுத்து கையில் பிடிச்சினா வெளுத்து விடுவேன்.
சரி வாத்தியார, வணக்கம் வாத்தியார. ஐயோ, நீங்களும் துணி வெளுக்கிறாள் இருக்குது.
இருப்பின நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த நம்முடைய தருமபுரி மாவட்டம் வண்ணாத்திப்பட்டி மாநகரை சேர்ந்த இங்கு ஆண்கள் அவருக்கு தந்தைமார்களும் பெண்களாய் கூட இருக்கிற தாய் குலங்களும் அன்பு சகோதரன் சகோதரிகள் கடல் அலை போல் வந்திருக்காங்க.
மகாநாடு, அழகான தாய் திருநாடு. ஆ ஆ சத்தியமார்களும். ஆ ஆ காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
நம் அனைவரையும் மேலா திருவிழை ஆழ்ந்து விட்டு இறைவன் பாதமாக்கி சொர்க்கம் சென்றடைந்த இந்த கற்கொண்ட மாபெரும் சபையின் முன்பதாக ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட அரவான் களபலி நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்ன? ஆ ஓஹோ, மகாபாரதத்துல முதல் துவக்கம் அரவான் கடவுளை.
ஆமா ஆமா.
இந்த நாடகத்துல முத முதல்ல கருப்பூர்ல யார் வருவா?
ஆ கருப்பூர்ல இருந்து இல்ல, சபை தர்பார்.
இது நெருப்பூர்ல இருந்து.
நெருப்பூர்ல இருந்த சபை தர்பார்.
ஓ, இந்த சபை தர்பார்.
ஏன் அடி வாங்குற விடி விடி போக வாங்கணும்.
ஓ, என்ன கடையில் பேங்கில் வச்சுட்டு போயிடுறேன் வாங்குறதெல்லாம்.
இன்னும் அது மட்டும் இல்ல, நம்முடைய நாடகத்துக்கான சுற்று வட்டார கிராமத்தில் வருகை தந்துள்ள சத்யா வைசா பிரம்மா சூத்திரன் சொல்லுங்க நான்கு வருடத்தார் வந்திருக்காங்க.
ஆ பருக்கு வந்துக்கிட்டா.
இன்னும் அருமை நண்பர்கள் நம்ம கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த அருமை நண்பர்கள் நாடகத்துக்காக வந்திருக்காங்க.
ஆ ஆமாம்.
அவர்களும் அவருடைய குடும்பங்களும் இந்த ஊர் பொதுமக்களுடைய குடும்பங்களும் அருகபால் வேண்டி மூழ்பால் கிளைகளை அழிப்போல் தரதலைத்து செல்வ சிறுபோடு வாழ எல்லாம் இறைவனை வேண்டுகின்றோம்.
ஆ ஆ
நமஸ்காரம்.
நன்றி வணக்கம். எல்லாம் ஜோர கொத்தடிக்கு போல ஒரு தடவை எல்லாரும் ஐயா தட்டா கொத்து காசா கேட்குறாங்க.
தட்டாதீங்க, காசு கேட்போம்.
கையில் என்னக்குது? அப்படியே இப்படி வந்துட்டு கை அப்படின்னு அப்படி. என்ன இந்த அரவா கடவுளி நாடகத்தில் முதல் சபை தருப்பார் யார் சொன்னீங்க?
நாடகத்தில் அஸ்திராபுரி மன்னன் கெட்டோன் சக்கரவர்த்தி வெங்கல சரிகள் உடைய துரியோதன மன்னனே வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஐயோ அப்பா, உங்க ஊர் என்ன ஊர்? கிருஷ்ணாபுரம்.
ஏய், அஸ்தினாபுரம்டா.
கிருஷ்ணாபுரமா?
ஆ, கிருஷ்ணாபுரம் பாரு அங்க இருக்கு.
கிருஷ்ணாபுரம் நாடகம் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா.
சரி, உடனே வருவார்ல, சீக்கிரம் வர சொல்லி விடு.
ஆ.
ஆ ரைட்டு.